ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் தமிழ் கும்மி இயல் ஒன்றில் இருக்கிற தமிழ் கும்மியை பார்ப்போம். தமிழ் கும்மி இதோட ஆசிரியர் வந்து பெருஞ்சித்திரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூற்பல கொண்டதுவாம், தமிழ் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். இந்த லைன்லேருந்து எது கேட்டாலும் ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், இடம்பெற்ற நூல், இந்த வரிகள் யாருடையதுன்னா அது பெருஞ்சித்திரனார் தான். அந்த அந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கணும். அடிக்கடி பாடல்களை வாசித்து விடும்போது நம்மளுக்கு இது இந்த நூல்லேருந்து தான் கேட்டிருக்காங்க, இப்போ தமிழ் கும்மின்ற பகுதியிலேருந்து தான் கேட்டிருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரியும். அதனால் அந்த அளவுக்கு அடிக்கடி படிக்கணும். சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு கடல்கோள். ஆழிப்பெருக்குனா என்ன? ஆழினா கடல், ஆழிப்பெருக்குனா கடல்கோள், சுனாமி இருக்குதுல்ல அதுதான். மேதினி உலகம், மேதினினா உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை. உள்ளப்பூட்டு உள்ளத்தை பூட்டி வச்சுக்கிறது எப்படி? ஒன்று தெரிய வேணாம்னு நினைக்கும் போது நம்ம அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு நினைக்க நினைப்போம்ல, அதுதான் உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை. தமிழ் கும்மியின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். சில புத்தகங்களில் ராசமாணிக்கம், துரைமாணிக்கம்னு பேர் கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி முதலான நூல்களை சாரி தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களையும் நடத்தியுள்ளார். தென்மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலையும் தமிழ் நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலையும் தொடங்கியிருக்காரு. தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னு கேட்டால் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள எட்டு தொகுதிகளாக, இந்த நூல் வந்து எட்டு தொகுதிகளாக வெளிவந்திருக்குது. நம்மளுக்கு தமிழ் கும்மி கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றிருக்குது. தாய்மொழியை படித்தால் மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா என்ன? உலகம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் உலகம் சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை.
பெருஞ்சித்திரன சித்திரனார் பற்றி பிற செய்திகளை பார்ப்போம். இயற்பெயர் மாணிக்கம், ராசமாணிக்கம், துரைமாணிக்கம்னு சொல்லப்படுறாரு. இ சிறப்பு பெயர் பாவலரேறு. பாவலரேறுனா ரேருனா சிங்கம், பா எழுதுவதில் கவிதை எழுதுவதில் சிங்கம் போன்றவர்னு அர்த்தம். ஏறுனா சிங்கம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலையும் தமிழ்ச்சிட்டு மற்றும் தமிழ் நிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆகிய இதழ்களை நடத்தினார். தமிழ்மொழியும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர். இவரது நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. அன்னை மொழிய அழகார்ந்த செந்தமிழன்ட்டு டென்த்து புக்கில் இந்த பாடலும் வருது. தமிழ் இலக்கிய தகவல் தொடர்பு தகவல் களஞ்சியத்தில் இவரோட இவரை பற்றி வர செய்திகள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இயற்பெயர் ராசமாணிக்கம். காலம் மார்ச் பத்துலேருந்து மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, ஜூன் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரைக்கும் இருந்திருக்காரு. ஊர் சேலம் மா சேலமில் சமுத்திரம். ஊர் சேலம் மாவட்டம் சமுத்திரம். மாணவர் பருவத்தில் குழந்தை என்னும் பெயரில் கையெ கையெழுத்து ஏடு நடத்தியிருக்காரு. மாணவர் பருவத்திலேயே குழந்தை என்னும் ஏடு கையெழுத்து ஏடு நடத்தியிருக்காரு. மல்லிகை பூக்காரி என்ற பாவியங்களை பள்ளி பருவத்தில் இயற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சேலம் நகராட்சி கல்லூரியில் படித்தபோது பாவாணரிடம் தமிழ் பயின்றார். அருணமணி என்ற பெயரில் மலர்காடு என்ற கையெழுத்து நடத்தினார். அருணமணின்ற பெயரில் மலர்காடும் மல்லிகை பூக்காரின்றது பள்ளி பருவத்திலையும் மாணவர் பருவத்தில் குழந்தை என்னும் கையேடையும் நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சேலம் மா நகராட்சி கல்லூரியில் படித்தபோது பாவாணரிடம் தமிழ் கற்றாராம். அப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட தமிழாசிரியர் யாருன்னு கேட்டால் பாவாணர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தென்மொழி என்ற இதழை தொடங்கினார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பெரும் தூண்டுதலாக இருந்ததால் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பெரும் தூண்டுதலாக இருந்து கைது செய்யப்பட்டார். அதை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது வேலூர் சிறையில் இருந்தபோது ஐயை என்ற காவியத்தின் முதல் பகுதியை எழுதினார். சிறையிலிருந்து வந்து தமிழ்ச்சிட்டு என்ற இதழை தொடங்கினார். தமிழ்ச்சிட்டு சிறையிலிருந்து வந்து தமிழ்ச்சிட்டு என்ற இதழை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தென்மொழி கொள்கை செயற்பாட்டு மாநாடு நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தென்மொழி கொள்கை செயல்பாட்டு மாநாடு நடத்தினார். பாவாணரின் அகர முதலி தொகுப்பதற்கு பொருளுதவி செய்யும் திட்டத்தை தொடங்கினார். நெருக்கடி நிலை நடைமுறைக்கு வந்தபோது சிறைப்பட்டார். அப்போது ரெண்டு தடவையுமே ஐயை வந்து சிறையில் இருக்கும்போது தான் இரண்டாம் பகுதியும் எழுதியிருக்காரு. முதல் பகுதியும் சிறையில் இருக்கும்போது தான் எழுதியிருக்காரு.
பல்வேறு காலகட்டங்களில் தம் தாம் எழுதிய தமிழுணர்வு பாடல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் கனிச்சாறு என்ற பெயரில் எட்டு தொகுதிகளாக தொகுத்து வெளியிட்டார். தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியத்தில் மூன்று தொகுதிகளாகவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம புத்தகத்தில் இருக்கிறத தான் எடுத்துக்கணும், பள்ளி புத்தகத்தில் இருக்கிறத தான் எடுத்துக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் உலக தமிழின முன்னேற்றக் கழகம் என்ற அமைப்பை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தமிழ் நிலம் என்ற ஏட்டை தொடங்கினார். இவருடைய நூல்கள் வந்து ஐயை, அம்பை, பள்ளி பறவைகள், கழுதை அழுத கதை, கொய்யாக்கனி, கனிச்சாறு, இட்ட சாபம் முட்டியது, மதபுகு வஞ்சி, அருபருவத்திருக்கூத்து, தமிழ் இலக்கிய தோற்றமும் வளர்ச்சியும், உலகியல் நூறு, என் சுவை எண்பது, வாழ்வியல் முப்பது, பாவிய கொத்து, நூறாசிரியம், திருக்குறள் மெய்ப்பொருள் உரை போன்ற முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். தனி தமிழ்நாடு வேண்டும் என்றவர் இவர்தான். தமிழ் த தனி தமிழ்நாடு வேண்டும் என்று சொன்ன கவிஞர் யாருன்னு கேட்டால் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தற்கால நக்கீரர் என போற்றப்படுகிறார். தற்கால நக்கீரர் யார் என்று கேட்டால் பெருஞ்சித்திரனார் தான். தமிழ் நாள்காட்டி வெளியிட்டவரும் பெருஞ்சித்திரனார். தமிழ் நாட்காட்டி வெளியிட்டவர் பெருஞ்சித்திரனார். இவரோட புத்தகங்கள் நூல்களை நம்ம ஒரு கதையாக ஞாபகம் வச்சுப்போம். இப்போ இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து டிஆர்பி படிக்கிறவங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் தேவைப்படும், இதுக்கு மேலேயும் தேவைப்படும் டீட்டெயில்ஸ் நிறையா இருந்தால். ஆனால் டெட்டு படிக்கிறவங்களுக்கு புத்தகம் அளவுக்குள்ள தமிழே போதுமானது. அதனால் புத்தகம் வாசிக்கிறதோட இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாலும் நல்லது தான். சரி, இதை கதையாக பார்ப்போம். ஐயை ஐயை அம்பைன்ற ஒரு அக்கா தங்கச்சி இருக்காங்க. பெருஞ்சித்திரனார் சொல்கிற கதை. ஐயை அம்பை என்ற அக்கா தங்கச்சி இருக்காங்க. அவங்க வந்து பள்ளி படிக்கிறாங்க, பள்ளி பறவைகள். அவங்க வந்து ஒரு கழுதை வளர்க்குறாங்க. கழுதை அழுது, அந்த கழுதை கழுதை அழு கழுதை அழுத கதை. அதுக்கு கொய்யா கனி கொடுக்குறாங்க, கனிச்சாறு கொடுக்குறாங்க. ஆனாலும் அது அழுகையை நிறுத்தலை. இட்ட சாபம் முட்டியது, யாரோ சொன்ன சாபம் முட்டியது, அதனால தான் அழுதுகிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க மகபுகு வஞ்சிக்கு போகலாம், அங்கே போய் ஏதாவது மருந்து இருக்குதான்னு பார்க்கலான்னு மகபுகு வஞ்சின்ற ஊருக்கு போகிறாங்க. அங்கே அருப்பருவ திருக்கூத்து நடக்குது. அதில் தமிழ் இலக்கிய தோற்றம் வளர்ச்சி பற்றிலாம் சொல்கிறாங்க. அருப்பருவ திருக்கூத்தில் தமிழ் இலக்கியத்தோட தோற்றம் வளர்ச்சி பற்றி சொல்கிறாங்க. ஐயை அம்பைன்ற பள்ளி படிக்கிற பெண்கள் இருக்காங்க. அவங்க பள்ளி பறவைகளாக இருக்காங்க. க அவங்க ஒரு கழுதை வளர்க்குறாங்க. அந்த கழுதை அழுதுகிட்டே இருக்குது. அதுக்கு கொய்யா கனி கனிச்சாறுலாம் கொடுக்குறாங்க. ஆனாலும் அழுகை நிறுத்தலை. அதனால் இட்ட சாபம் முட்டியதுன்ட்டு மதபுகு வஞ்சிக்கு போகிறாங்க. அங்கே அருப்பருவ திருக்கூத்து நடக்குது. தமிழ் இலக்கிய தோற்றம் வளர்ச்சி பற்றி அந்த கூத்துல சொல்கிறாங்க. தமிழ் இலக்கிய தோற்றம் வளர்ச்சியும் பற்றி சொல்லிட்டு உலகியலில் நடக்கிற நூறும் எண் சுவை எண்பதும் வாழ்வியல் முப்பதையும் பற்றி சொல்கிறாங்க. உலகியல் நூறு, எண் சுவை எண்பது, வாழ்வியல் முப்பதுன்ட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
இதெல்லாம் எப்படின்னா பாவியை கொத்து கொத்தா கொத்து கொத்தா பேப்பரை அடுக்கி வச்சு சொல்கிறாங்க. நூறு ஆசிரியர்கள் அதில் வந்து கலந்துக்கிறாங்க. நூறு ஆசிரியம். கடைசியாக வந்து திருக்குறள் மெய்ப்பொருள் உரையை சொல்லி முடிக்கிறாங்க. இவங்களும் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு கழுதையும் அழுவுறத்தை நிறுத்துறது வந்துடுறாங்க. இதுதான் கதையாக நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெளிவாக ஒரு தடவை படித்தாலும் தெளிவாக படிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுக்கு அந்த நேரத்தில் தேர்வு நேரத்தில் ஈஸியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் தெளிவாகவும் ஆழமாகவும் அகன்றும் படிங்க. நன்றி. Thank you.